கடன் என்பது ஒரு பெரிய பிரச்சனை. அது மன உளைச்சலையும் அழுத்தத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் இந்த பிரச்சனையை சரியான முறையில் நிர்வகித்தால் அதை சமாளிக்க முடியும். நான் சொல்வது போல் கடனை அடைக்கும் போது சில முக்கியமான விஷயங்களை கவனிக்க வேண்டும். முதலில் உங்கள் செலவுகளை குறைக்க வேண்டும். தேவையில்லாத ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். தேவையான விஷயங்களை மட்டும் வாங்கி பணத்தை சேமிக்க வேண்டும். உங்கள் சம்பளத்தில் இருந்து ஒரு பகுதியை சேமிக்கவும். அந்த சேமிப்பை சிறந்த முதலீடுகளில் முதலீடு செய்யவும். இது உங்கள் கடனை அடைக்க உதவும். உங்கள் குடும்பத்திற்கு சரியான முறையில் இன்சூரன்ஸ் எடுத்து வைக்கவும். இது எதிர்காலத்தில் எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க உதவும். கடன் என்பது ஒரு தற்காலிக பிரச்சினை. அதை சரியான முறையில் நிர்வகித்தால் அதை சமாளிக்க முடியும். நேர்மறையான மனோபாவத்தை வைத்துக்கொண்டு உங்கள் கடனை அடைக்க முயற்சி செய்யவும். உங்கள் கடனை அடைக்க ஒரு திட்டம் வகுக்கவும். சிறிய கடன்களில் இருந்து தொடங்கி பெரிய கடன்களை அடைக்க முயற்சி செய்யவும். நண்பரே, கடன் என்பது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. அதை சரியான முறையில் நிர்வகித்தால் அதை சமாளிக்க முடியும். நீங்கள் உங்கள் கடனை அடைக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நம்பிக்கை வைத்து உங்கள் கடனை அடைக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.